பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஏழு, இறை வார்த்தை நான்கு. எல்லா இன்னல்களுக்கு இடையேயும் என் உள்ளத்தில் ஆறுதல் நிறைந்திருக்கிறது, மகிழ்ச்சி பொங்கி வழிகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புதிய நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து நாங்கள் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று விரும்பக்கூடிய அன்பு தெய்வமே, உமது பாதம் தொட்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இவ்வளவு நாட்களாக எங்களை கண்மணி போல் வழிநடத்தி எங்களுடைய தேவைகளை சந்தித்து எங்களை அரவணைத்து எங்களை பாதுகாத்து எங்களோடு வழி நடந்த கிருபைக்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் ஒரு பிள்ளைகளுக்கு தகப்பன் கற்றுக் கொடுப்பதை போல நல்வழியை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையை உணவாக கொடுத்து உமது வார்த்தையின்படி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய கிருபைக்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பக்கபலனாய் வந்தீரே. உடைந்து போய் இருந்த நேரத்திலெல்லாம் எங்களுடைய உள்ளத்திற்கு ஆறுதலாக உமது வார்த்தைகளை கொடுத்து ஜெப ஆவியை கொடுத்து பரிசுத்த ஆவியின் துணையை கொடுத்து எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், உம்மோடு முகமுகமாக பேசுவதற்கு வந்திருக்கின்றோம், மனம் விட்டு எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்வதற்காக வந்திருக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் எங்களை ஆசீர்வதிக்க, இந்த வாழ்வை மீண்டும் எங்களுக்கு கூட்டி கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் பரிசுத்தத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக எங்களை பலப்படுத்தக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆயிரக்கணக்கான மக்களை நீர் சந்தித்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்திலே உடைந்து போய்விடக் கூடாது, இந்த உலகத்திலே சிதறடிக்கப்பட்டு விடக் கூடாது, இந்த உலகத்திலே நாங்கள் தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்துவிடக் கூடாது, இந்த உலகத்திலே நாங்கள் மனிதர்களை நம்பி இன்னல்களுக்கு உள்ளாக்கப்பட விடக் கூடாது என்பதற்காகவே உம்மையே தகன பலியாக கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை உயர்த்தி எங்களோடு கூட இருந்து எங்களுடைய தேவைகளை சந்தித்த அன்பு கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இதோ அதிகாலையிலே உமது பாதம் அமர்ந்திருக்கின்றோம் ஆண்டவரே, உமது திருமுகத்தை பார்த்து கொண்டு இருக்கின்றோம், உமது கல்வாரி சிலுவையை உற்று நோக்குகின்றோம். என் ஆண்டவரிடம் இருந்து இரக்கம் வராதா? என் ஆண்டவரிடம் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயம் கிடைக்காதா? செய்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்து அநேக பேரை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றேனே, தேவையில்லாத காரியங்களை செய்து செய்து மனது உடைந்து போய் இருக்கின்றேனே, பாவம் என்னுடைய உடலை விட்டு போகவில்லையே, பாவத்தில் வீழ்ந்து கிடந்து அதில் இருந்து எழுந்து நடக்க முடியாதபடி தவித்துக் கொண்டு இருக்கின்றேனே, ஐயோ நான் எப்படி வாழ்வேன்? எப்படி என்னால் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க முடியும்? பாவம் என்னுடைய தலைக்கு மேலாக சென்று கொண்டு இருக்கின்றது, எதை செய்தாலும் தரித்திரமாக இருக்கின்றது, எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சாத்தான் எங்களை வீழ்த்தி விடுகிறானே, நாங்கள் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? பாவம் எல்லாம் கண் முன்பாக நிற்கின்றது, செய்த பாவங்களை செய்து செய்து சாத்தான் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே வீழ்ந்து விடுகிறோமே என்றே சொல்லி உமது கல்வாரி சிலுவையை உற்று நோக்கி உமது கருணைக்காக, உமது இரக்கத்திற்காக, பாவ மன்னிப்பு நிச்சயத்திற்காக உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் அவர்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்படுவார்கள். நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள். தூயதோர் உள்ளத்தை நீர் அவர்களுக்கு கொடுப்பீராக. பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்கவும் என் ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு மகளாக மகனாக ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கின்றீர். உமது பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாக இருக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலை என்று பாராதபடி எங்களோடு இணைந்து இதோ உம்மை ஆராதித்து வணங்கி நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய தேவைகளுக்காக ஜெபிக்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தேவையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆத்தும பாரத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பரிசுத்தத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப உறுப்பினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேலை செய்கின்ற இடத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். பயணம் செய்யக்கூடிய பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களிடம் இருக்கக்கூடிய உமது ஆசீர்வாதங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லோரும் இந்த நாளிலே ஆசீர்வதிக்கப்பட்டு என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாகவும் என் ஆண்டவருடைய உள்ளத்தின் தேவை என்ன என்பதை அறிந்து இந்த நாளிலே செயலாற்றப்பட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அனைத்து தேவைகளையும் இதோ உமது பொற்பாதம் சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி எல்லா ஜெபத்திலும் சுயநலம் இல்லாதபடி இருக்கவும், அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஜெப முழுவதும் ஆசீர்வதிக்கப்படவும் என் ஆண்டவருடைய கிருபையும் பலனும் கூட தங்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கலாத்தியர் ஆறு ஒன்பதில் வாசிக்கின்றோமே, நன்மை செய்வதில் மனம் தளராதிருப்போமாக என்று. ஆம் தகப்பனே, நன்மையான காரியங்களை செய்து நாங்கள் மனம் தளராமல் இருக்கவும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று பிலிப்பியர் நான்கு ஆறில் சொன்னதுபடி நாங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதபடி நாங்கள் வாழ்ந்திருக்கவும் என் ஆண்டவருடைய கிருபை கூட தங்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒரு மனிதன் கவலைப்படும் பொழுது, ஒரு மனிதன் சோர்வடையும் பொழுது, ஒரு மனிதன் நன்மை செய்யாமல் இருக்கும் பொழுது அவன் வீழ்ந்து போகிறான் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் மது தொழிற்சாலையை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலே எல்லா இடங்களிலும் இளைஞர்களும் இளம் பெண்களும் குடி வெறிக்கு அடிமையாகி, போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி, சுய நினைவை இழந்து தாறுமாறாக வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் அரசாங்கம் ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து மது ஆலைகள் என்பதை அறிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஒயின் ஷாப் எமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். குடிவெறிக்கு அடிமையாகி குடும்பத்தை அழித்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களையும், தன்னுடைய உடலை அழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களையும், ஆண்டவரே நீர் தங்கக்கூடிய ஆலயமாய் இருக்கக்கூடிய இந்த உடலை அழித்துக் கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் அவர்களை கழுவுவதாக. அவர்கள் இந்த நாளிலே பரிசுத்தம் அடைந்து தூய்மை அடைந்து ஆண்டவரே உம்மை ஆராதிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாகவும் ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் மது மாதுகளுக்கு அடிமையாகி தன்னையே அழித்துக் கொண்டு ஆண்டவரே மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயாளிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நோயினால் பாதிக்கப்பட்டு, கொடுமையான நோய்களினால் பாதிக்கப்பட்டு, மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத நோய்களினால் பாதிக்கப்பட்டு, தசை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, நரம்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பரிசுத்த ரத்தம் ஊற்றப்படுவதாக. என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொடுவதாக. இந்த நாளிலே அவர்கள் பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய திட்டத்தை அறிந்து என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் செய்து முடிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலே விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுக்கவும், யார் எல்லாம் சோர்வோடும் பிரச்சனையோடும் இன்னலோடும் இருக்கிறார்களோ அவர்கள் உமது மகனுடைய திருமுகத்தை பார்க்கும் பொழுது அவர்கள் பெற்ற துன்பங்களில் இருந்து ஆறுதல் பெறக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுக் கொள்வார்களாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.